திரவ நைட்ரஜன் கலந்த உணவு விற்ற கடையினுடைய உரிமம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், கூடுதல் தகவல்.
மதுரை தெப்பக்குளம் பகுதியில் ஸ்மோக் பிஸ்கட் என்ற பெயரில் திரவ நைட்ரஜனை பயன்படுத்திய கடையினுடைய உரிமத்தை உணவு பாதுகாப்புத்துறையினர் ரத்து செய்திருக்கிறார்கள். சில நாட்களுக்கு முன்பாக ஹைதராபாத்தில் சிறுவன் ஒருவன் இது போன்ற ஸ்மோக் பிஸ்கட்டை சாப்பிட்டு உடல் வலி தாங்காமல் துடிதுடித்து இறந்த வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இதனைத் தொடர்ந்து இந்த ஸ்மோக் பிஸ்கட்டுகளை குழந்தைகள் உட்கொள்ள வேண்டாம், அது உயிருக்கு ஆபத்தாக முடியும் என்று தமிழக உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுத்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் இதுபோன்ற திரவ நைட்ரஜனை பயன்படுத்துகின்ற கடைகளை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிடப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் இன்று மதுரை தெப்பக்குளம் பகுதியில் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த ஆய்வினை மேற்கொண்டார்கள். இந்த அதிரடி ஆய்வில் மதுரை தெப்பக்குளம் பகுதியில் செயல்பட்டு வந்த இது போன்ற ஒரு கடையை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ஜெயராமா பாண்டியன் தலைமையிலான அதிகாரிகள் ஆய்வு செய்து கண்டுபிடித்து அந்த இரண்டு கடைகளுக்கு தற்போது சீல் வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கடையினுடைய சான்றிதழ் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சமீப காலமாக இந்த கடைகளில் இது போன்ற அந்த ஸ்மோக் பிஸ்கட் விற்கப்படவில்லை என்றாலும் கூட அந்த வண்டியில் இந்த ஸ்மோக் பிஸ்கட் விற்பதற்கான அந்த ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டிருந்தது. எனவே அந்த ஸ்டிக்கர்கள் முழுவதுமாக கிழிக்கப்பட்டு அந்த உரிமமும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற விற்பனை செய்யக்கூடாது என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.